குழைக்குஞ்சந் தனச்செங்குங் குமத்தின் சந்தனற்குன்றங் குலுக்கும்பைங் கொடிக்கென்றிங் கியலாலே. குழைக்குஞ்சந் தனச்செங்குங் குமத்தின் சந்தனற்குன்றங் குலுக்கும்பைங் கொடிக்கென்றிங் கியலாலே. குழைக்குங்குண் குமிழ்க்குஞ்சென் றுரைக்குஞ்செங் கயற்கண்கொண் டழைக்கும்பண் தழைக்குஞ்சிங் கியராலே. குழைக்குங்குண் குமிழ்க்குஞ்சென் றுரைக்குஞ்செங் கயற்கண்கொண் டழைக்கும்பண் தழைக்குஞ்சிங் கியராலே. உழைக்குஞ்சங் கடத்துண்பன் சுகப்பண்டஞ் சுகித்துண்டுண் டுடற்பிண்டம் பருத்தின்றிங் குழலாதே. உழைக்குஞ்சங் கடத்துண்பன் சுகப்பண்டஞ் சுகித்துண்டுண் டுடற்பிண்டம் பருத்தின்றிங் குழலாதே. உதிக்குஞ்செங் கதிர்சிந்தும் பிரபைக்கொன்றும் சிவக்குந்தண் டுயர்க்குங்கின் கிணிச்செம்பஞ் சடிசேராய். உதிக்குஞ்செங் கதிர்சிந்தும் பிரபைக்கொன்றும் சிவக்குந்துண் டுயர்க்குங்கின் கிணிச்செம்பஞ் சடிசேராய். தழைக்குங் கொன்றைச் செம்பொன் சடைக்கண்டங்கள் தங்குந் தரத்தஞ்சம் புயத்தென்றும் பெருமானார். தழைக்குங் கொன்றைச் செம்பொன் சடைக்கண்டங்கள் தங்குந் தரச்செம்பொன் புயத்தொன்றும் பெருமானார். தனி பங்கின் புறத்தென் செம்பரத்தின் பங்கயத்தின் சஞ்சரிக்குஞ்சங் கரிக்கென்றும் பெருவாழ்வே. தனி பங்கின் புறத்தென் செம்பரத்தின் பங்கயத்தின் சஞ்சரிக்குஞ்சங் கரிக்கென்றும் பெருவாழ்வே. கழைக்குங்குஞ் சரக்கொம்புங் கழைக்கொம்புங் கதித்தென்றும் கயற்கண்பன் பலிக்குந்தின் புயவேலே. கழைக்குங்குஞ் சரக்கொம்புங் கழைக்கொம்புங் கதித்தென்றும் கயற்கண்பன் பலிக்குந்தின் புயவேலே. கருக்குங் கொண்டலிற் பொங்குங் கடற்சங்கங் கொழிக்குஞ் செந்திலிற் கொண்டன் பிணிற்றங்கும் பெருமாளே. கருக்குங் கொண்டலிற் பொங்குங் கடற்சங்கங் கொழிக்குஞ் செந்திலிற் கொண்டன் பிணிற்றங்கும் பெருமாளே. கருக்குங் கொண்டலிற் பொங்குங் கடற்சங்கங் கொழிக்குஞ் செந்திலிற் கொண்டன் பிணிற்றங்கும் பெருமாளே. செந்திலிற் கொண்டன் பிணிற்றங்கும் பெருமாளே. பெருமாளே, பெருமாளே.